Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். 2021 4 வருஷங்களுக்கு முன்னாடி போர் நிறுத்தத்தால் ஆப்கானிஸ்தான்லேருந்து நாங்கள் விட்டுட்டு வந்த எங்கள் ஆயுதங்களையெல்லாம் இப்போ திருப்பி கொடுங்க, அப்படி இல்லாட்டி அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தொகை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆயுதங்களை உடனே திருப்பி அனுப்புங்க, இல்லாட்டி தொகை கொடுங்கன்னு சொல்லி ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு ட்ரம்ப் அவர்கள். ட்ரம்ப் அவர்கள் புதிதாக பதவியேற்ற உடனே புதிய புதிய அறிவிப்புகளை வெளியிடுறதோடு இல்லாமல் அவருடைய வித்தியாசமான புதிய அறிவிப்புகளால் பலரும் அதிர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்கு. பல நாடுகளுக்கும் பலவிதமான எச்சரிக்கைகளையும் விட்டுருக்காரு. புதிய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காரு. பல சட்டங்களை வந்து நீக்கி திருத்தங்கள் பண்ணியிருக்காரு. இப்படி அவர் செய்த விசேஷமான நிகழ்ச்சியில் ஒன்று தான் அந்த ஆப்கானிஸ்தானில் அவர் போரில் நிறுத்தம் பண்ணி அதை விட்டு வெளியேறி 4 வருஷத்துக்கு பிறகு வெளியேறின அந்த விட்டு வந்த தளவாடங்களுக்கு காசு கொடுங்க, அப்படி நீங்கள் காசு கொடுக்கணும்னா அதுக்கு வந்து $7 பில்லியன் வந்து பணம் கொடுங்க, ஏற்கனவே தர்றேன்னு சொல்லி நீங்கள் ஒத்துருக்கீங்க, அப்படி நீங்கள் தரலைன்னா நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க நேரிடும்னு சொல்லி ஒரு மிரட்டல் மிரட்டி விட்டுருக்காரு ட்ரம்ப் அவர்கள். இந்த விவரங்கள் வந்து என்ன ஆயுதம், எதற்காக பணம் கொடுக்கணும், ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த ஆப்கானிஸ்தானை மிரட்டுறத மாதிரி வேறு எந்தெந்த நாடுகளை எதற்காக மிரட்டியிருக்காரு அப்படிங்கிற தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த ullatthil ullapadi comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்குள்ளே போவோம். அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிய போது விட்டு சென்ற ஆயுதங்களுக்கான நிவாரணத்தை வழங்க தாலிபான்கள்கிட்ட அதிபர் ட்ரம்ப் வந்து இப்போ கோரிக்கை விடுத்திருக்காரு. 2021 தாலிபான் கைப்பற்றிய $7 பில்லியன் அமெரிக்க இராணுவ உபகரணங்களை திருப்பி தருமாறு அல்லது அதற்கான தொகையை தருமாறு ட்ரம்ப் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனால் இந்த ட்ரம்பின் கோரிக்கையை தாலிபான்கள் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. 4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களாக இங்கே போட்டுட்டு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு விட்டுட்டு போன ஜாமானுக்கு 4 வருஷம் கழித்து இப்போ எங்கள்கிட்ட வந்து திருப்பி கொடுன்னா நாங்கள் எப்படி கொடுக்குறது, அதுக்கு எங்களால் பணம் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லாமல் மௌனம் காக்கிறாங்க அந்த தாலிபான் அரசாங்கம். ஆப்கானிஸ்தானத்தில் 20 வருஷமாக அமெரிக்கா நடத்திய மிக நீண்ட போரில் 2021 அந்த போர் முடிவுக்கு வந்தது உலகம் அறிந்த உண்மை. அப்போ 2020ஆம் வருடம் கத்தாரில் அமெரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபான் படைக்கும் இடையில் ஒரு அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த அமைதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் தாலிபான் தீவிரவாத தாக்குதல்களை நிறுத்துவதாக இருந்தால் செப்டம்பர் 11, 2021க்குள்ளே அமெரிக்கா படைகள் மொத்தமாக ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறும் அப்படிங்கிற ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தப்படி தான் ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்காவுடைய படைகள் வெளியேறியது. அப்படி வெளியேறிய போது நிறைய தளவாடங்களை வந்து அது ஆப்கானிஸ்தானிலே விட்டு சென்றது. சில எடுத்து செல்ல முடியாத தளவாடங்களை வந்து அது ஆப்கானிஸ்தானில் விட்டுக்கிட்டு எடுத்து செல்லக்கூடிய சில தளவாடங்களை மட்டும் அமெரிக்க இராணுவங்கள் எடுத்து சென்றாங்க. ஒவ்வொரு இராணுவ தளத்திலிருந்தும் அமெரிக்க படைகள் வெளியேறுற நிலையில் அதை தாலிபான்கள் வந்து உடனே அந்த விட்டு சென்ற தளவாடங்களை கைப்பற்றுச்சு, அந்த இடத்தையும் கைப்பற்றுச்சு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க படைகள் வெளியேறிய நிலையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தாலிபான் படைகள் ஆப்கானில் நகரங்களை மீண்டும் கைப்பற்றியதோடு அதோடு ஆட்சியையும் பிடித்தது. இப்போ அங்கே தாலிபானுடைய ஆட்சி தான் நடந்து வருது. அதோடு அமெரிக்கா படைகள் செல்கிற போது மொத்தமாக அனைத்து ஆயுதங்களையும் எடுத்து செல்ல முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் சில நவீன துப்பாக்கிகள், குண்டுகளை மட்டுமே அமெரிக்கா படைகள் தங்கள் நாட்டிற்கு மறுபடியும் திருப்பி எடுத்து சென்றாங்க. மாறா மற்ற துப்பாக்கிகள், குண்டுகள், ஜீப்புகள், வாகனங்கள் போன்றதை ஆப்கானிஸ்தானத்திலேயே அமெரிக்கா படை விட்டுட்டு போனாங்க. இந்த ஆயுதங்களை கைப்பற்றிய தாலிபான் படைகள் வந்து இதை வைத்து ஆப்கானிஸ்தானின் பாதுகாப்பு படைகளை மிரட்டி அந்த பாதுகாப்பு படைகள்கிட்டேருந்து ஆட்சியை பிடிச்சி இராணுவத்தை ஓட விட்டுட்டு தற்போது ஆட்சியும் நடத்தி வர்றாங்க. அந்த ஆயுதங்களை இப்போதும் தாலிபான் அரசு தான் பயன்படுத்தி வருது. இப்படிப்பட்ட நிலையில் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை மிரட்டி நாங்கள் விட்டு சென்று உங்களை விட்டு வெளியேறிய போது விட்டு சென்ற ஆயுதங்களுக்கான நிவாரணத்தை வழங்குங்க, தாலிபான்களிடம் அதிபர் ட்ரம்ப்பு இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறாரு. அது எல்லாம் அமெரிக்கா தொழில்நுட்பம் கொண்ட ஆயுதங்கள், அவை எங்களுடைய ஒப்பந்தத்தின்படி எங்களுக்கு திருப்பி அளிக்கப்படணும். அதனால் அந்த ஆயுதங்களையெல்லாம் எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் திருப்பி கொண்டு வந்து சேருங்க, இல்லாட்டி அதற்கான $7 பில்லியன் வந்து எங்களுக்கு தொகை கொடுங்கன்னு சொல்லி அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இப்போ 47வது அதிபராக அமெரிக்காவில் பொறுப்பேற்ற பிறகு, அதாவது இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்ற பிறகு இந்த கோரிக்கையை வந்து தாலிபான்களுக்கு வச்சிருக்கிறாரு. எங்கள் ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்த நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம், அதனால் அதை நீங்கள் திருப்பி அளிக்கத்தான் வேணும்னு சொல்லி கடுமையான உத்தரவும் போட்டிருக்காரு. அந்தபடி 2021 தாலிபான்கள் கைப்பற்றிய $7 பில்லியன் அமெரிக்க இராணுவ உபகரணங்களை திருப்பி தருமாறு அல்லது அதற்கான தொகையை தருமாறு ட்ரம்ப்பு இந்த கோரிக்கையை மிக வலுவாக வச்சிருக்கிறதுனால இந்த கோரிக்கையை வந்து தாலிபான்கள் நிறைவேற்ற முடியாதுன்னு மனதுக்குள்ளே எண்ணி நிராகரிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா கேட்குற ஆயுதங்களை திருப்பி வழங்கவும் முடியாது, அதோடு அமெரிக்கா கேட்கிற தொகையும் திருப்பி வழங்கவும் முடியாது என்று அந்த ட்ரம்புக்கு வந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் அமெரிக்காவில் நவீன தொழில்நுட்பம் கொண்ட ஹெலிகாப்டர் தொடங்கி பல இதை கைப்பற்றி வச்சுருக்காங்க. அதை தனது கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்காங்க. ஜோ பைடன் ஆட்சியில் இந்த மோசமான சம்பவங்கள் நடந்துச்சு. ட்ரம்ப் ஆட்சியில் ஒப்பந்தம் செய்யப்பட்டாலும் பிடன் ஆட்சியில் தான் படைகள் பின்வாங்கிச்சு. அமெரிக்க படைகள் பின்வாங்கிய முறையில் விதம் சரியில்லை, பிடன் வந்து இதில் சொதப்பிட்டாருன்னு சொல்லி ட்ரம்ப்பு அப்போதே அதை எச்சரித்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில் ஜோ பைடன் வந்து அந்த படைகளை வாபஸ் பெறும்போது அதற்கான முழு தளவாடங்களையும் கைப்பற்றி இருக்கணும். கைப்பற்றாத நிலையில் அதற்குரிய 7 பில்லியன் தொகையை வந்து அவர் அப்போதே அதை வசூல் செஞ்சுருக்கணும். அவர் ஆட்சி காலம் முடிகிற வரைக்கும் அவர் அதை பற்றி நினைக்கவே இல்லை. அதனால் இப்போ வந்து அந்த தாலிபானுங்கள் வந்து அந்த பணம் கொடுக்க தொகை கொடுக்க வேண்டியதை பற்றி அலட்சியம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அதிபர் ட்ரம்ப் வந்து இப்போ புதிய பொறுப்பேற்ற உடனே இந்த கோரிக்கையை வச்சுருக்கிறாரு. தாலிபான்கள் வந்து நிச்சயமாக வந்து இவர்களுக்கு வந்து இந்த பணங்க கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லைங்கிறது அந்த ட்ரம்ப் அவர்களுக்கு தெரிஞ்சாலும் எப்படியாவது மிரட்டி பணம் வாங்க வேண்டும் என்றதில் அவர் குறிக்கோளாக இருக்கிறாருன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவர் தனது அதிபர் பொறுப்பை ஏற்ற உடனே வித்தியாசமான பல சட்டங்களை போட்டு அமெரிக்காவில் உள்ள மக்கள் சந்தோஷப்படும்படியும் அமெரிக்காவுக்கு அடுத்து வெளியில் உள்ள மக்கள்லாம் அதிர்ச்சி அடைகிற மாதிரி பல செய்திகளை கொண்டு வர்றாரு. அதில் தான் ஒரு செய்தி இந்த தாலிபான்கள்கிட்ட தளவாடத்துக்கு பணம் கேட்குறது. அதே போல் வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவில் வந்து குடியேறி வாழ்ந்து வர்ற மக்கள் குழந்தை பெற்றுக்கிட்டால் அந்த குழந்தைக்கு வந்து அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அமெரிக்காவில் குடியுரிமை இது வரைக்கும் வழங்கி வந்ததை ரத்து செய்து இனிமேல் அது போன்ற வெளிநாட்டவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அமெரிக்காவில் குடியுரிமை இல்லைங்கிற ஒரு கடுமையான அறிவிப்பையும் திடீர்னு இந்த ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்க வேலை பார்க்கக்கூடியவங்களை வந்து படிப்படியாக அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிடணும். அப்படி அனுப்பிச்சிட்டு அமெரிக்கர்களுக்கு தான் அதிகமான வேலை கொடுக்கணுங்கிற இன்னொரு அறிவிப்பையும் அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமெரிக்காவில் வந்து இந்த கொரோனா காலத்துலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு நடைபெற்று வந்ததையெல்லாம் நிறுத்திட்டு இனிமேல் எல்லாரும் நேரடியாக அலுவலகத்துக்கு வரணும், முழு நேர வேலை பார்க்கணுங்கிற ஒரு கடுமையான உத்தரவையும் போட்டிருக்காரு. இதையெல்லாம் விட முக்கியமாக அந்த பதவியேற்ற முதல் நாள் போட்ட ஒவ்வொரு அறிவிப்புகளுமே மற்றவர்களுக்கு மன வருத்தம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அமெரிக்க மக்கள் வந்து இதை வரவேற்றாங்க. அப்படி மன வருத்தம் கொடுக்குற மாதிரி இருந்ததில் ஒரு முக்கியமான அறிவிப்பு, கடந்த ஆட்சியில் அதிபராக இருந்த ஜோ பைடன் கொண்டு வந்த 78 கொள்கைகளை வந்து நீக்கம் செய்து மாற்றம் செய்து அதற்கு பதிலாக வேறு கொள்கைகளை போட்டிருக்காரு. இதை பார்த்த உடனே இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜோ பைடன் வந்து அதிர்ந்து போனாருங்கிற செய்தி தான் வருது. அதே போல் இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு தேர்தலில் வெற்றி பெறணும்னு அவரோட ஒத்துழைத்து அவரோட பணிகள் செய்த எலான் மாஸ்க்குக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ட்ரம்ப் கொடுத்துருக்காரு. அந்த எலான் மாஸ்க்கு வந்து அவருடைய தயாரிப்பான அந்த மின்சார கார்கள், எலக்ட்ரிக் கார்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு ஜோ பைடன் அரசு வந்து மானியம் கொடுத்துருந்துச்சு. அந்த உற்பத்திக்கும் விற்பனைக்கும் சில சலுகைகளை கொடுத்துருந்துச்சு. இப்போ புதுசாக பதவியேற்ற ட்ரம்ப் வந்து அந்த எலான் மாஸ்க்குக்கு ஒரு செக் வச்சுட்டாரு. இனிமேல் இந்த எலக்ட்ரிக் கார்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்த அந்த விசேஷ சலுகையெல்லாம் கிடையாது, மானியமும் கிடையாது. இனிமேல் இங்கே பெட்ரோலிய கார்கள் தான் அதிகமாக வந்து உபயோகப்படுத்துகிறத நம்ம ஊக்கப்படுத்தணும். அதற்கு பெட்ரோல் தேவைக்கு வந்து அமெரிக்காவில் வந்து நிறையா பூமிக்கு கீழே பெட்ரோலிய வளங்கள் இருக்குது. அதனால் நிறையா எண்ணெய் கிணறுகளை நாங்கள் தோண்ட போகிறோம். அதனால் நமக்கு வந்து இந்த மின்சார கார்கள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை போட்டோன்னே எலான் மாஸ்க்கும் அதிர்ந்து போயிட்டாருன்னு சொல்லப்படுது. இந்த ட்ரம்ப்பு வெற்றி பெறதுக்காக நம்ம உழைச்சோம், ஆனால் இவர் நமக்கு ஆப்போசிட்டாக முதல் நாளையே நடவடிக்கை எடுத்துட்டாரேங்கிற கவலையோடு அந்த எலான் மஸ்க் இருக்கிறாருங்கிற தகவலும் வருது. அதனால் ட்ரம்ப் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் நிறையா எண்ணெய் கிணறுகளை உருவாக்கி நாங்கள் அமெரிக்காவிலேருந்து மற்ற உலக நாடுகளுக்கெல்லாம் எண்ணெயை ஏற்றுமதி செய்து அதன் மூலமாக பணத்தை நிறையா திரட்டி ஒரு வலுவான வல்லரசாக, வலுவான பொருளாதாரம் உள்ள நாடாக அமெரிக்கா நாடாக மாற்றுவேன். இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான சிறப்பான உதவிகளை செய்கிறதுக்கு அமெரிக்க அரசு முயற்சி பண்ணணும்னு சொல்கிறாரு. இப்படி புதிய புதிய சட்டங்களை போட்டதோட இன்னொரு முக்கியமான சட்டமாக அமெரிக்காவில் வந்து ஆண் பெண் இரண்டு பாலினத்தை தவிர வேறு எந்த பாலினத்துக்கும் இங்கே அனுமதி கிடையாது, அங்கீகாரம் கிடையாது. அதனால் மூன்றாம் பாலினம்னு சொல்லி ஒரு சிலர் தன்னுடைய உறுப்புகளை வந்து செயற்கையாக அறுவை சிகிச்சை செய்து கொண்டு ஆண் பெண்ணாக மாறுறதும் பெண் ஆணாக மாறுவதுமான சில நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் அதற்கெல்லாம் வந்து அங்கீகாரம் கிடையாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் இரண்டு பாலினம் மட்டுமேங்கிற ஒரு அதிரடியான அறிவிப்பை போட்டிருக்காரு. இப்படி பதவியேற்ற நாளில் திடீர் திடீரென்று போட்ட பெரும்பாலான அந்த அறிவிப்புகள் வந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருந்தாலும் அமெரிக்காவை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளெல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் அதிர்ச்சியான அடிப்படையான பல சட்டங்களை அவர் கொண்டு வரக்கூடும். இவர் கொண்டு வந்த இந்த புதிய புதிய சட்டங்களால் அதிர்ந்து போயிருக்கக்கூடிய உலக நாடுகளெல்லாம் அமெரிக்காவை தினந்தோறும் கவனித்து வர்றாங்க, அவங்களுடைய கருத்துக்களையும் பரிமாறி வர்றாங்க. இதை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த ullatthil ullapadi நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உள்ளது உள்ளபடி உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்களுடைய வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.